கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ஒன்று யோவான் ரெண்டு பதினேழு. உலகமும் அதின் இச்சையும் ஒழிந்து போம், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். அல்லேலூயா. இந்த வசனத்தில் ரெண்டு காரியத்தை குறித்து யோவான் தெரிவிக்கிறார். ஒன்று வந்து ஒழிந்து போம், இன்னொன்று நிலைத்திருப்பான். எது ஒழிந்து போகுமா? உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போகும். ஆமாம், இந்த உலகம் அக்கினிக்கிரையாக வைக்கப்பட்டிருக்கிறது. முதலாவது உலகத்தை தண்ணீர்னால் அழித்தார் நோவாவுக்கு பிறகு இப்பொழுது இருக்கிற இந்த உலகத்தை அக்கினினால் இழை அழிக்கப் போகிறார். ஆகதான் பேதுருல சொல்லும்போது பூதங்கள் வெந்து உருகி போகும்னு சொல்றார். வானங்கள் மடமட என்று அகன்று போம், பூதங்கள் வெந்து உருகி போம், பூமியும் அதில் உள்ள கிரியைகளை எரிந்து அழிந்து போம். ஆகவே பூமி போயிட்டாக்கா அப்போ அது நிச்சயம்தான் போயிடணும். அதான் அழகாக சொல்றார் யோவான், உலகமும் அதன் நிச்சயம் ஒழிந்து போயிடுமா, ஆனால் தேவனுடைய சித்தத்தின் படி செய்கிறவன் எவனோ என்றென்றைக்கு நிலைத்திருப்பான். ஆகவே நாம் தேவனுடைய சித்தத்தின் படி செய்கிறவர்களாய் இருந்து நாம் நிலைத்திருப்போம். தேவனுடைய சித்தம் பரிசுத்தமாக இருப்பது, தேவனுடைய சித்தம் எல்லாவற்றுக்காக ஸ்தோத்திரம் செலுத்துவது, தேவனுடைய சித்தம் எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படும், சத்தியத்தை அறிகிற அறிவை அடையும். ஆகவே இந்த சித்தத்தை நாம் செய்வோம், நாம் நிலைத்திருப்போம். இந்த உலகத்தில் அல்ல, வரப்போகிறதான பரலோக ராஜ்யத்திலே நித்திய நித்திய நித்தியமாக நாம் நிலைத்திருப்போம். எப்படி பிதாவாகிய தேவன் நிலைத்திருக்கிறாரோ அதே போல் அவருடைய சித்தத்தை செய்கிற அவருடைய பிள்ளைகளும் நிலைத்திருப்பார்கள். ஆகவே நாம் நிலைத்திருக்கணும்னு சொன்னால் தேவனுடைய சித்தத்தை செய்களாய் இருக்க வேண்டும். சும்மா ஞானஸ்நானம் எடுத்துட்டு பெயர் கிறிஸ்துவர்களாய், பாரம்பரிய கிறிஸ்துவர்களாய் இல்லாதபடிக்கு செயல்படுகிற கிறிஸ்துவர்களாய், தேவனுடைய சித்தத்தை செய்கிற கிறிஸ்துவர்களாய் இருப்போம். ஆகவே நாம் செய்யும்போது அப்படி நிலைத்திருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றியப்பா. நாங்கள் இந்த வசனத்தை எத்தனையோ முறை படிச்சிருக்கிறோம், ஆனாலும் கூட இதனுடைய ஆழமான சத்தியத்தை அறிந்து கொள்ளாமல் இருந்திருக்கிறோம். ஆகவே இந்த உலகம் இச்சையும் அழிந்து போகும், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் தான் நிலைத்திருப்பான்னு சொல்லி விளக்கி காட்டின ஆவியானவருக்கு ஸ்தோத்திரப்பா. இந்த வசனத்தை எங்கள் வாழ்க்கையில அபியாசப்படுத்த செயல்படுத்த கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.